படம் பார்த்தீங்க, எப்படிண்ணா இருக்குது?
படையாண்ட மாவீரா படம். இந்த மாவீரன் காடுவெட்டி குரு அவருடைய உண்மை கதையை இந்த துருவமாக எடுத்து இன்றைக்கி அந்த படத்தை பார்த்து நம்ம கண் கலங்கி வெளியே வந்ததுக்கு காரணம், நான் சிறு வயதிலிருந்து அவரோடு பயணித்தவன். நானும் அவரும் ஒன்றாக சட்டமன்ற உறுப்பினராக போனோம். அவரும் மாவட்ட செயலாளர், நானும் மாவட்ட செயலாளராக இருந்தோம். சட்டசபையில் ஒரே பெஞ்சில் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காருவோம். இவர் எப்பெல்லாம் திருப்பத்தூர் வராரோ எங்கள் வீட்டு உணவு தான் அவருக்கு படைப்போம். அவர் இவ்வளோ சீக்கிரம் மறைஞ்சிருவாருன்னு எதிர்பார்க்கல. அந்த அவர் இறக்கும் போதும் நான் அந்த பிரேதத்தை புதைக்கும் போதும் நான் கூட இருந்தவன். இது ஒரு கதை அல்ல, ஒரு காவியம் படைத்திருக்கார்கள். எல்லாரும் இது ஒரு வன்னியருக்கான படம் கிடையாது. அதில் எந்த எதத்துலேயும் ஒரு சமுதாயத்தை குறிப்பிடல. அவர் சொல்லியிருக்கிறது, தமிழ் குடியெல்லாம் ஒன்றாக சேர்ந்தால் எதிர்காலத்தில் நாம் தான் இந்த தமிழ்நாட்டை ஆள முடியும், ஆகவே நம்ம ஒற்றுமையோடு இருக்கணும்னு சொல்லி காட்டியிருக்காரு. பல அம்பேத்கர் சிலைகளை குரு இரட்டை குவளை முறையை உடைத்தவர். 7 அம்பேத்கர் சிலையை திறந்தவர் மாவீரன் காடுவெட்டி குரு. அவர் ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லா மக்களுடைய மனங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். அப்படிப்பட்ட மாவீரன் கடைசி காலம் வரை எப்படி அந்த படத்தில் காட்டினாங்க, பணத்துக்கோ எதுக்கோ ஆசைப்படாம மருத்துவர் ஐயா என்ன சொல்கிறாரோ, நான் அன்புமணி என்ன சொல்கிறாரோ, ஒரு இடையில சில கருத்து வேறுபாடு ஏற்படும் போது கூட உன்னையும் என்னையும் மரணம் மட்டும்தான் பிரிக்க முடியும் ஐயா என்று சொன்னார். அதே போல் மரணம் தான் அவரை பிரித்தது. எந்த சூழ்ச்சியாலையும் மாவீரனை பிரிக்க முடியவில்லை. ஆகவே அவர் இந்த படத்தை நம்மெல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அவர் விட்ட பணிகளை நாம் தொடர வேண்டும். இந்த படத்தை தயாரித்தவர்களில் ஒருவர் நம்முடைய அருமை தம்பி கிருஷ்ணமூர்த்தி, இந்த திருப்பத்தூரை சேர்ந்தவர். இதுக்கு படம் எதற்கு பணம் உதவி பண்ண சொல்லி நான் தான் சொன்னேன். அவர் உதவி பண்ணி மிக சிறப்பாக, விறுவிறுப்பாக, அருமையாக, எந்த ஒரு ஆபாசங்களும் இல்லாமல் அவர் எப்படி வாழ்ந்து மறைந்தாரோ அது உண்மை கதையை படமாக எடுத்திருக்கிறார்கள். டைரக்டர் கௌதமன் அவர்களுக்கும் என்னுடைய தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் அந்த படத்திலே நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த படத்தை எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து பார்க்க வேண்டும். இந்த படம் வெற்றி அடைய எல்லா மக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், காடுவெட்டி குரு சார் பார்த்தீங்கன்னா மேடை பேச்சுக்கள் அரசியலில் தைரியமாக யாருக்குமே பயப்படாமல் பேசுவார். அது மாதிரி காட்சிகளை வந்து இதில் அமைச்சிருக்காங்களா?
இந்த மேடை பேச்செல்லாம் கிடையாது. பட் அரசாங்கத்தை எதிர்க்கும் போது அந்த மாதிரி வசனங்கள்லாம் வருது. எங்கெங்கே மக்களை சுரண்ட வராங்களோ அதிகாரிகள் மிரட்டும் போதெல்லாம் அந்த மிரட்டலுக்கு அடிப்பணியால் அவர் மேலே 4 தேசிய பாதுகாப்பு சட்டம், 3 குண்டாஸ் ஆக்ட் போட்டாங்க. அதிலெல்லாம் நான் கூட போய் அதில் கூட இருந்துட்டு இருந்தேன். ஸோ அவர் எதுக்கும் பயப்படல. அவர் மேடையில் எப்படி பேசுவாரோ அதே போல் தான் இந்த அதிகாரிகளை, அரசாங்கத்தை எதிர்த்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவது, நெய்வேலியாக இருக்கட்டும் அல்லது வந்து ஜெயங்கொண்டமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்காக அவர் பாடுபட்டு இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. மிக அழகாக சொல்லியிருக்காங்க.
Thank you sir.